Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம புவியியலில் கேட்கக்கூடிய மிக முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 25 வினாக்கள். டாபிக் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு. ஸோ முதலாவது கேள்வி பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம புத்தக வினாக்கள் தான். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் தேர்வில் எதிர்பார்க்கப்படும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, 2016ஆம் ஆண்டின்படி இந்தியா சுமார் 56,393 கிலோமீட்டர் நீள சாலைகளை கொண்டு உலகின் எத்தனையாவது நீண்ட வலைப்பின்னலை பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாவது இடம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் சுமார் 85% பயணிகள் எத்தனை சதவீத போக்குவரத்து சாலைகள் மூலம் பயணம் மேற்கொள்கிறார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 75%. மூன்றாவது கேள்வி, ஷெர்ஷா சூர் தன்னுடைய பேரரசை பலப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் சாஹி அதாவது ராயல் சாலையை சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து மேற்கு வங்காளத்தில் உள்ள எந்த பள்ளத்தாக்கு வரை அமைத்தார்? Answer option C, Chunar. So இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முக்கியமான கொஷின் தான். ஸோ இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே வந்து முக்கியமான கொஷின்ஸ் தான். அடுத்ததாக நான்காவது கேள்வி, கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரை உள்ள ஷெர்ஷா சூரி அமைத்த ராயல் சாலையை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? Answer option C, Grand Trunk சாலை. ஐந்தாவது கேள்வி, ஷெர்ஷா சூர் காலத்தில் அமைக்கப்பட்ட சாஹி அதாவது ராயல் சாலை தற்போது எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது கேள்வி, ஷெர்ஷா சூர் காலத்தில் அமைக்கப்பட்ட சாஹி அதாவது ராயல் சாலை டெல்லியில் இருந்து அமிர்தசரஸ் வரை பிரிக்கப்பட்டு தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, NH1. இங்கே பாருங்க, NH2 அப்படிங்கிறது டெல்லி டு கொல்கத்தா வரை. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா டெல்லி டு கொல்கத்தா வரை. ஸோ இது வந்து ரெண்டு பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டது. ஸோ முதல் பிரிவு பார்த்தீங்கன்னா NH1. So இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து அமிர்தசரஸ் வரைக்கும். NH2 பார்த்தீங்கன்னா டெல்லி டு கொல்கத்தா வரைக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஏழாவது கேள்வி, 2016ஆம் ஆண்டின்படி மொத்த தேசிய நெடுஞ்சாலைகளின் நீளம் எத்தனை கிலோமீட்டர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1,01,011 கிலோமீட்டர். எட்டாவது கேள்வி, 2016இன் படி மொத்த சாலை போக்குவரத்து வலைப்பின்னலின் சதவீதம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி, 1.8%.
ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை கீழ்கண்டவற்றுள் எது? Answer option B NH 7. So இது ரொம்பவே முக்கியமான கேள்வி, முன்னாடியே கேட்டிருக்காங்க TNPSCயில். அடுத்ததாக 10வது கேள்வி, இந்தியாவின் மிக நீளமான சாலை NH 7 எங்கு தொடங்கி எங்கு முடிகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி வாரணாசி முதல் கன்னியாகுமரி வரை. ஸோ இதனோட நீளம் பார்த்தீங்கன்னா இதனோட நீளம் 2369 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது. ஓகேவா? ஸோ இதனுடைய மொத்த நீளம். அடுத்ததா 11வது கேள்வி, இந்தியாவின் குறைவான நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை எது? Answer option C NH 47A. So இது பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவை கொண்டுள்ளது. ஸோ எர்ணாகுளத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவை கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ இதனுடைய தொலைவு வந்து கொச்சின் துறைமுகத்தை இணைக்குது. ஸோ எர்ணாகுளத்துலேருந்து கொச்சின் துறைமுகத்தை இணைக்குது. வில்லிங்டன் தீவு, வில்லிங்டன் தீவில். ஓகேவா? ஸோ இது ரொம்பவே வந்து முக்கியமான கேள்வி. அடுத்ததா 12வது கேள்வி, 2016இன் படி மாநில நெடுஞ்சாலைகளின் நீளம் டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் பி 1,76,166 கிலோமீட்டர். அடுத்ததா 13வது கேள்வி, 2016இன் படி இந்தியாவில் மாவட்ட சாலைகளின் நீளம் டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5,61,940 கிலோமீட்டர். ஸோ இதனுடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா 16.81% ஆகும். ஓகேவா? அடுத்ததா 14வது கேள்வி, 2016ஆம் ஆண்டின் படி இந்தியாவில் கிராமப்புற சாலைகளின் மொத்த நீளம் எவ்வளவு கிலோமீட்டர்? ஆன்சர் ஆப்ஷன் சி 39,35,337 கிலோமீட்டர். 15வது கேள்வி, இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் NHAI எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1995. 16வது கேள்வி, எல்லைப்புற சாலைகள் அமைப்பு எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1960. 17வது கேள்வி, எல்லைப்புற சாலை நிறுவனம் உலகிலேயே உயரமான எல்லைப்புற சாலையை லடாக்கில் உள்ள டேஷிலிருந்து டேஷ் வரை அமைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ லேவில் இருந்து சண்டிகர் வரை. ஸோ இச்சாலை பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து சராசரியாக 4270 மீட்டர் உயரத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து முக்கியமானது.
ஸோ இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 4270. அடுத்ததா 18வது கேள்வி, தங்க நாற்கர சாலைகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1999. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5486 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ இதனோட நீளம் 5486 கிலோமீட்டர் நீளம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4 முதல் 6 வழி கொண்டதாக இருக்குது. ஸோ அடுத்தது, இது வடக்கு தெற்காக இந்தியாவின் 4 பெருநகரங்களான புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை ஆகியவைகளை இணைக்கிறது. அடுத்ததா 19வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான வாக்கியத்தை கண்டறிக. ஸோ இதனுடைய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடதென் மற்றும் கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைக்கும் சாலைகள் தொடர்பானது. ஸோ இதில் ஆப்ஷன் பி தான் தவறானது. 4075 கிடையாது, 4076. ஓகேவா? ஸோ 76 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டதாக இருக்குது. அடுத்ததா 20வது கேள்வி. 20வது கேள்வி, பன்னாட்டு நெடுஞ்சாலைகள் ஆசிய மற்றும் பசிபிக் பகுதிகளுக்கான பொருளாதார மற்றும் சமூக ஆணையம் உடன்படிக்கையின் கீழ் எந்த டேஷ் வங்கியின் நிதியுதவியின் மூலம் அமைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி உலக வங்கி. 21வது கேள்வி, இந்தியா ரயில் போக்குவரத்து அமைப்பு உலக அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2வது இடத்தில் உள்ளது. ஸோ ஆசியாவில் பார்த்தீங்கன்னா மிக பெரிதாக இருக்குது. அடுத்ததா 22வது கேள்வி, 2017ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்திய ரயில்வே பாதையின் மொத்த நீளம் எவ்வளவு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 67,368 கிலோமீட்டர். ஸோ இவ்வமைப்பு பார்த்தீங்கன்னா 7349 ரயில் நிலையங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. ஸோ பாருங்க, 7439 ரயில் நிலையங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. ஸோ ரயில் நிலையங்களை உள்ளடக்கியது. அடுத்ததா 23வது கேள்வி, இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எந்த இரு நகரங்களுக்கிடையே தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி மும்பை மற்றும் தானே. ஸோ இதனுடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டருக்கு தொடங்கப்பட்டது. ஓகேவா? ஸோ 32 கிலோமீட்டர் தூரத்திற்கு தொடங்கப்பட்டது. ஸோ 1952 ரயில்வே ஆனது இந்தியன் ரயில்வே என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தேசியமயமாக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ 1952இல் இந்தியன் ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ரயில்வே, ஸோ இந்தியன் ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு தேசியமயமாக்கப்பட்டது. 24வது கேள்வி, இந்தியன் ரயில்வேயின் தலைமையகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டெல்லியில் இருக்குது. ஸோ வட இந்திய ரயில்வே பார்த்தீங்கன்னா மிக நீண்ட பாதையை கொண்டதாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய ரயில்வே மிக நீண்ட பாதையை உடையதாக இருக்குது. ஸோ அடுத்ததாக 25வது கேள்வி, பொறுத்துக. இருப்பு பாதையின் 4 வகைகள். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 1 3 4. ஸோ பாருங்கள், அகலப்பாதை பார்த்தீங்கன்னா 1676 மீட்டர் அகலம். மீட்டர் பாதை பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் அகலம். குறுகிய பாதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது, 0.762 மீட்டர் அகலம். குறுகிய பாதை 0.610 அகலம். ஸோ அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்ட் 1 மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ பார்ட் 2 நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், TNPSC படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து. Thank you all.